கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாளை கர்த்தர் தம்முடைய இரக்கத்தினால் அளவில்லாமல் ஆசீர்வதித்து கொடுப்பார். இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு ஒரு அருமையான வார்த்தை கொடுத்திருக்கிறார். சங்கீதம் 97 10வது வசனம். கர்த்தரில் அன்பு கூறுகிறவர்களே, தீமையை வெறுத்து விடுங்கள். அவர் தம்முடைய பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றி துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவிக்கிறார். கர்த்தரிடத்தில் முழுமையாக நாம் ஒரு உண்மையான அன்பை கர்த்தரிடத்தில் நாம் செலுத்தும் போது நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கிறது தெரியுமா? பாவம் நம்மை மேற்கொள்ளாது. அந்த பாவத்தை, தீமையை, அசுத்தத்தை விட்டு நாம் விலகி இன்னும் அதிகமாய் கர்த்தரண்டை நாம் நெருங்குவோம். அவருடைய சமூகத்தை இன்னும் அதிகமாய் நாம் கிட்டி சேருவோம். அதிகமாய் அவருடைய சமூகத்தில் நாம் காத்திருக்கிறவர்களாய் மாறிவிடுவோம். அப்படி இருக்கும் பொழுது தேவன் பரிசுத்தவான்களுடைய ஆத்துமாவை பொல்லாதவனுடைய கையிலிருந்து தப்புவிக்கிறாராம். இன்னும் அதிகமாய் நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுவோம். அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you all.